வணக்கம். இன்று திருவள்ளூர் மாவட்டத்தில் ஜமாபந்தி என்ற வருவாய் தீர்வாயம் மாவட்டம் முழுவதும் துவங்கியுள்ளது. அதில் இன்று கும்மிடிப்பூண்டி வட்டத்தில் மாவட்ட ஆட்சியராக நான் இன்று இங்கு வருவாய் தீர்வா தீர்வாய அதிகாரியாக இன்று மா மாதர்பாக்கம் உட் உள்வட்டத்திற்கான உள்ள அடங்கிய எட்டு வருவாய் கிராமங்களுக்கான வருவாய் தீர்வாய தீர்வாயம் இன்று நடைபெற்றது. அதில் பல்வேறு இந்த கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் அவர்களுடைய குறைகளை தெரிவித்து கோரிக்கை மனுக்களை அளித்திருக்கிறார்கள். அது மீது அதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். அதே போல இந்த வருவாய் கிராமங்களைச் சேர்ந்த வருவாய்த்துறை அதிகாரிகள், கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் வருவாய் உதவியாளர், ஐ மீன் கிராம உதவியாளர் மற்றும் அவர்களுக்கு மேல் இருக்கக்கூடிய ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் மற்றும் டிடி அனைவருக்கும் கேட்டு அவர்களுடைய அந்த கிராம கணக்குகளை சரிபார்க்கக்கூடிய நிகழ்வும் நடைபெற்றிருக்கிறது. தொடர்ந்து இந்த நிகழ்வு ஏழு நாட்கள் நடைபெறும். கும்மிடிப்பூண்டி உள்வட்டத்தை பொறுத்தவரை மாவட்டம் முழுவதும் இந்த மாத இறுதிக்குள் இந்த இது முடிக்கப்படும். தொடர்ந்து இந்த வருவாய் தீர்வாயத்தில் வருவாய் கணக்குகள் சரிபார்க்கப்பட்டு வருவாய்த்துறை சம்பந்தப்பட்ட ம மக்கள் அளிக்கக்கூடிய கோரிக்கை மனுக்களுக்கான தீர்வு இந்த தீர்வாயம் முடிவுறும் நாளில் முடிந்தவரை மேற்கொள்ளப்படும்.
சார், இப்போ கும்மிடிப்பூண்டி சுற்று வட்டார பகுதியில் பார்த்தீங்கன்னா தொழிற்சாலைகள் மிகுந்த பகுதி இது.
ம் ம்
குறிப்பாக பார்த்தீங்கன்னா எம்டிசி கம்பெனி, அதே போல் காமாட்சி கம்பெனின்ற ரெண்டு கம்பெனியில் வந்து பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான நிலத்தை வந்து ஆக்கிரமிச்சிருக்காங்கன்ட்டு கோர்ட்டில் கேஸ் போட்டு நீர்நிலை இடத்தை வந்து ஆக்கிரமிச்சிருக்காங்க, கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காங்க.
ம் ம்
அதை வந்து எடுக்கவும் கோர்ட்டு ஆணை பிறப்பிக்கிறதாக சொல்கிறாங்க. ஆனால் வந்து சரிவர வந்து வருவாய்த்துறை அதிகாரிகள் இதுவரையும் போய் அதை சரிவர எடுக்கலை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது சார்.
அப்படிலாம் இல்லை. இப்போ காவல், அதாவது ரெண்டு விஷயம். ஒன்று வந்து பொதுவாகவே நீர்நிலை ஆக்கிரமிப்புகள் உள்ள அனைத்துமே வருவாய்த்துறை மூலம் கணக்கெடுக்கப்பட்டு அவை உரிய வகையில் அவற்றிற்கான விதிமுறைப்படி அவற்றை அகற்றும் பணி மாவட்டம் முழுவதும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. நீங்களே பார்ப்பீங்க பார்த்துருக்கீங்க. பல ஆண்டுகளாக உள்ள ஆக்கிரமிப்புகள் நாம் கடந்த ஒரு ஆறு மாதங்கள் நம்முடைய வட்டாட்சியர்களுடைய மிகுந்த சீரிய முயற்சியினால் அவற்றை அகற்றி வருகிறோம். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதுவும் குறிப்பாக மாண்புமிகு நீதிமன்றங்கள் ஆணையிடப்பட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகளை நாம் தனி கவனம் செலுத்தி அவங்க ஆணையை நிறைவேற்றும் வகையில் அகற்றி வருகிறோம். எனவே அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் சொல்லியிருக்கிற இந்த இந்த இரண்டு விஷயங்கள் குறித்து நானே நேரடியாக அதில் தலையிட்டு அதில் ஏதாவது சுணக்கம் இருந்தால் அவை நீக்கப்பட்டு உடனடி நடவடிக்கை எடுக்கப்படும். நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சிருக்கும், தேர்தல் பணியில் கடந்த மூன்று மாதங்களுக்கும் மேலாக குறிப்பாக வருவாய்த்துறையினருடைய பங்கு அதிகமானது. அந்த வருவாய்த்துறை பங்குல இப்போ எல்லாருமே தேர்தல் ஆணைய கட்டுப்பாட்டில் நம்ம பணிபுரியும் பொழுது இந்த ஆக்கிரமிப்பு அகற்றம் சம்பந்தப்பட்ட பணிகளை பொதுவாக நாம் அந்த தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் இருக்கும் பொழுது மேற்கொள்வது இல்லை. அதனால செய்யாமல் இருந்திருக்கலாம். மற்றபடி இப்போ அந்த எம்சிசி நேற்று முதல் விலக்கிக் கொள்ளப்பட்டுள்ளதால் இந்த வருவாய்த்துறையினுடைய ப- பணிகள் தொடர்ச்சியாக மும்முரமாக நடைபெறும் என்று நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ரைட்.
ஐயா, சூரக்குண்டி ஊராட்சி ராமச்சந்திரபுரம் கிராமத்தில் வந்து அரசாங்கத்தால், அதாவது கலைஞர் பீரியடில் கொடுத்த ஐம்பத்தி நாலு சென்ட் இடம் வந்து ஆக்கிரமிப்பில் தனியார் ஆக்கிரமிப்பு பண்ணி அடுக்குமாடி கட்டிடம் கட்டுறாங்க சார். இது சம்மந்தமாக வந்து வட்டாட்சியரிடம் நேரடியாக புகார் கொடுத்துருக்காங்களாம். அதே சமயம் வந்து பல முறை வந்து பேப்பர் ஸ்கேன் பண்ணியும் வந்து இடத்த வந்து அளந்து தரலன்னு சொல்லி புகார் இருக்குது சார். இது சம்மந்தமாக வந்து சமூக வலைதளங்களில் இப்போ ஒரு வீடியோ ஒன்று வைரலாக இருந்தது சார். இது சம்மந்தமாக என்ன சார் நடவடிக்கை எடுக்கணும்?
கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்போம்ப்பா. நான் சொன்ன மாதிரி தான். அந்த ஆக்கிரமிப்புகளை பொறுத்தவரை எந்த விதமான பாரபட்சமும் கிடையாது. யார் செஞ்சிருந்தாலும் சட்டப்படி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். நன்றி.
சார், அதே போல் அதே போல் ஒரே ஒரு கொஸ்டின் சார்.
ஆ
அரசு அதிகாரிகளுக்குன்னு வழங்கப்பட்ட எண் இருக்குங்க சார். இதில் பப்ளிக்கோ இல்லை மீடியா பர்சனோ யார் ஃபோன் பண்ணாலும் எடுக்கிறதுல குற்றச்சாட்டு வருதுங்க சார். இதை மட்டும் கொஞ்சம் பாருங்க சார்.
அது R D O sir, R D O sir phone பண்ணால் எடுக்கிறதே கிடையாது சார்.
கோட்டாட்சியர் அதே போல் வட்டாட்சியர் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வருது.
இல்லை இல்லை அதாவது ஒரு விஷயம் ஃபஸ்ட்டு நான் சொல்லிக்கிறேன் உங்களுடைய குற்றச்சாட்டுக்கு. முன்பு எப்போதும் இல்லாத அளவிற்கு அரசாங்கத்திடம் மக்கள் குறைகளை தெரிவிப்பதற்கோ பல விதமான சா இது இருக்குது. அதாவது there is a so many forum. அதனால் வாட்ஸ்அப் இருக்குது, அதே போல் ச க சிஎல் சிஎம் கம்ப்ளைண்ட் இருக்கலாம், இல்லை மக்கள் நேரடியாக பார்க்காமலேயே அவர்கள் குறையை தெரிவிப்பதற்கு பலவிதமான வழிவகைகள் செய்யப்பட்டுள்ளன. இந்த எண் என்பது முதல் வந்து அது வந்து ஒரு C U G number, closed user group number, அதாவது அஃபிஷியல் நம்பர்னாலும் அதனுடைய முதன்மை நோக்கம் என்ன அப்படின்னா, அதிகாரிகளுக்குள் எப்படி ஹாட்லைன் இருக்குது அதுபோல் அதிகாரிகளுக்குள் அவர்கள் எந்த விதமான இதுவும் இல்லாமல், இப்போ ஒரு ஒரு மேலதிகாரி கலெக்டர் இருக்கார், தாசில்தாருக்கு ஃபோன் பண்ணால் உடனடியாக அந்த எண்ணை அவங்க எப்பயுமே வச்சுக்கணும், எந்த விதமான குழப்பமும் இருக்கக்கூடாதுன்றது தான் அதனுடைய முதன்மை நோக்கம். அதே போல் பொதுமக்கள் தேவைப்பட்டால் அந்த நம்பரில் சொல்லலான்றதும் ஒரு அது இரண்டாம் நோக்கம்தான். இப்போ ஒரு அஃபிஷியலாக, ஏன்னா நானே சில மாதிரி எடுக்க மாட்டேன், அதனால் இந்த பதில் நானே சொல்கிறேன். அந்த இதிலே இப்போ ஒரு தேர்தல் ஆணையத்தினுடைய ஒரு காணொலி கூட்டத்தில் நம்ம விசியில் இருக்கிறோன்னா அதை கண்டிப்பாக எடுக்கவே முடியாது, கரெக்டாக? அதே போல் இன்னொன்று, நம்ம இப்போ ரெண்டு மணிக்கெலாம் பண்ணிவிட்டு ஒரு அந்த மாதிரி இருக்கிறதுல ஒன்று ரெண்டு இடங்களை எடுக்காமல் இருக்கலாம். மற்றபடி இதை வந்து ஒரு அப்படி எதுவும் இருந்தால் அந்த நிலை இல்லாததற்கு பொதுமக்கள் குறைகளை தெரிவிப்பதற்கு ஏதுவான சூழ்நிலையை நம்ம மாவட்டத்தில் உருவாக்கும்.
சார்
கவலைப்படாது.
எப்போதும் எடுக்கிறது இல்லை சார்.
நத்தம் சார் நத்தம் குரிய.
நன்றி. போகலாம் போகலாம். நன்றி.